Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இவங்க பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வராங்க. இரண்டாம் பாவம் தன ஸ்தானத்தை பற்றி இவங்க பேச வராங்க. குழந்தைகளோட கல்வி அமைப்பும் அப்புறம் வந்து தனஸ்தானம் ரெண்டாம் பாவத்தை பற்றி இவங்க பேச வராங்க. வாங்க சகோதரி வந்து பேசுங்க.
ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. என் தாய் தந்தையரை வணங்கி என் அனைத்து குருமார்களின் பாதங்களை போற்றி நவகிரகங்களை வணங்கி பஞ்சபூதங்களையும் வணங்கி இப்போ வந்து ரெண்டாம் பாவத்தை பற்றி என்னை பேச அழைச்சிருக்காங்க. இன்று திருப்பூரில் வந்து திருப்பூர் சகோதரிகள் லலிதாம்பிகை ஜோதிட அமைப்பில் என்னுடைய சகோதரிகள் நெருங்கிய தோழிகள் இந்த நாளில் வந்து என்னை அம அழைச்சதற்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவித்துக்கிறேன். முதல்ல இப்போ ரெண்டாம் பாவத்தை பற்றி நம்ம இப்போ தனத்தை தனம் ஒருத்தருக்கு வந்து ரெண்டாம் பாவம் நல்லா இருக்குன்னா தனம், குடும்பம், அது ரெண்டாம் பாவம்னா என்ன சொல்லணும், தனம், குடும்பம், குழந்தை, நேத்திரம், வாக்கு, வலது கண், குடும்ப உறுப்பினர்கள், பழக்க வழக்கங்கள், இவ இதையெல்லாம் பற்றி தான் ரெண்டாம் பாவத்தை நம்ம எடுப்போம். இதெல்லாம் சொல்கிறது தான் ரெண்டாம் பாவகம். அப்போது இந்த ரெண்டாம் பாவத்தில் இந்த அமைப்பு ரெண்டாம் பாவக அதிபதியும் ரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகமும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். ரெண்டாம் பாவம்ன்றது அடிப்படை கல்வின்னு சொல்லுவாங்க. அப்போது அடிப்படை கல்வியில் ஒரு குழந்தைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை கல்வி, அதுக்கப்புறம் பேச்சு. அந்த ஒரு குழந்தை நல்ல முறையில் பிறந்து ஒரு வருடம் ஆகியும் பேசலன்னு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த குழந்தைக்கு பேச்சு நல்லா வரணும்னா புதன் சனி பகவான் இவங்க ரெண்டு பேருமே ஊமை ராசிகள் இருக்கும்போது அப்போ பேச்சு வந்து அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வராது. ஒரு சிலருக்கு அந்த அமைப்பு குறைவாக இருக்குங்க. அப்போ என்ன செய்யணும்னா சில வழிபாடு முறைகளை நம்ம செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. சூரிய நமஸ்காரம் நம்ம குழந்தைகளுக்கு சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம அதை பழகி விடணும். அது ஒரு பாயிண்ட். அப்புறம் படிப்புன்னு சொல்கிறோம், அடிப்படை படிப்பு. குழந்தைங்களை வந்து க அசுப கிரகங்கள்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு கேது பகவான், ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறான்னு வச்சுங்க. அவங்களுக்கு வந்து அடிப்படை கல்வியில் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். படிப்பு வந்து அந்த வர்றது வந்து ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா, கேது ரெண்டாம் இடத்துல எந்த குழந்தைக்கு இருக்குதோ அவங்கள ஸ்கூல் மாற்றிடுங்க. டக்கு டக்குன்னு ஒரு வருடத்துக்கு ரெண்டு வருடத்துக்கு, அப்போ எல்கேஜி யூகேஜி ஒரு வகை ஒரு ஸ்கூலு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மூணாம் கிளாஸ் வரைக்கும் ஒரு ஸ்கூல், இது போல் உங்களுக்கு எந் அஞ்சாம் கிளாஸ்க்குள்ளே அந்த பத்து வயதுக்குள்ளே எந்த எங்களுக்கு எப்படி முடியுமோ ஒரு மூணு ஸ்கூலாக மாற்றிடுங்க. அப்போ மாற்றினீங்கன்னா இதுதாங்க பரிகாரம். சிலர் வந்து போட்டு குழந்தைகளை வந்து ரொம்ப துன்புறுத்துவாங்க. படிக்கலை, என் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, இவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கேன், நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஸ்கூலில் போயிட்டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஒரு ஒரு ஸ்கூலுக்கு தகுந்த மாதிரி கட்டிட்டு ப குழந்தை படிக்கலை படிக்கலைன்னு சொல்லிட்டு குழந்தைய போட்டு ரொம்ப அடித்து அவங்கள துன்புறுத்துவாங்க. அது வேண்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதக கட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போய் ஒரு உங்களுடைய அருகில் உள்ள ஜோதிடரிடம் காமிங்க. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அந்த அந்த குழந்தை எப்படி படிக்கும், அதாவது ஸ்கூலுக்கு, அதாவது அடிப்படை கல்விக்கு நான் சொல்கிறேன். அப்போ இந்த குழந்தை படிக்கலன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ காமிங்க. அப்போ காமிக்கும்போது இந்த குழந்தைக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு, அவர் நல்ல தாராபலன் இல்லை, நான் அவங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்தில் இல்லைன்னு சொல்லுவார். அப்போ அவங்க அவங்களுக்கு மட்டும்தான் அந்த படிப்பு கல்வி தடையாக இருக்கும், எல்லாருக்கும் இல்லைங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த வழிபாடு இந்த அந்த இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணு ஸ்கூல் மாற்றுறது, இந்த பத்து வயசுக்குள்ளே மூணு ஸ்கூலை மாற்றிட்டிங்கன்னா அதுக்கு மேலே தங்கு தடையின்றி அந்த குழந்தை வந்து ஓரளவுக்கு படித்து டிகிரி கண்டிப்பாக ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஜாதகத்தை நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கிறேன். ஆய்வு பண்ணி அதை பரிகாரமும் இப்போ சொல்லிகிட்ருக்கோம். அதனால அந்த அமைப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தபடியாக வந்து ரெண்டில் வந்து ஆறு கூடையவர் இருக்கிறாருன்னு வச்சுங்க. எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை பற்றியே தான் பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க. எந்நேரமும் இந்த இந்த எந்த பிரச்சனை எனக்கு அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. தயவு செய்து பிரச்சனைகளை பற்றி பேசாதீங்க. ஏன்னா இன்னமும் உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் ஆகும், குறையறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால் பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறான்னு, பிரச்சனைக்குரியவர் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேச்சை வந்து அந்த பிரச்சனைகளை வந்து எல்லார்கிட்டையும் அடிக்கடி வந்து நம்மளுடைய கருத்துக்களை சொல்லக்கூடாது, பிரச்சனைகளை போய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அது அதனால் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி தான் பாதிப்பு. ரெண்டாம் அதிபதிக்கு குருவும் சுக்கிரனும் நாலு கட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு நாற்பது வயசுக்கு மேலே நல்ல முன்னேற்றம் நிறைய கிடைக்குங்க. நல்ல வருமானம், தன பாக்கியம், நல்ல சீரும் சிறப்பும் அப்போ தான் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டுட்டு உழைப்போம், இவ்வளோ உழைக்கிறோம், எங்களுக்கு எந்த இதுவுமே எங்களுக்கு வந்து முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. இருபது வயசுலேருந்தே கஷ்டப்பட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த முன்னேற்றம் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதுக்கு அமைய அதுக்கு வந்து அந்த இதை தான் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நாற்பது வயசுக்கு மேலே கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்களுடைய திசா புத்தி காரணமாகவோ இந்த கிரக சேர்க்கையின் மூலமாகவோ அவங்களுக்கு நல்ல ஒரு தன பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்புறம் ரெண்டாம் இடத்துல வந்து மூணாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து கேதுவோடு இருந்தாங்கன்னா சகோதரர்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அப்போ கொடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு சகோ உடன் பிறந்தவர்களுக்கு வந்து உதவி செய்கிற மாதிரி தான் கொடுக்கணும். இப்போ திருமணம் ஆயிடுச்சு, எல்லாம் தனியாக இருக்கிறாங்க, அவங்க ஃபேமிலி வேறு இவங்க ஃபேமிலி வேறுன்னு இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அவங்க வந்து ஒரு உதவின்னு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அந்த பணத்தை கொடுத்துட்டா திரும்பி வாங்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் கொடுக்கணும். இல்லை நிறைய அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டாக கொடு கேட்குறாங்க, அவசரத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களால அது உங்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த அமைப்பு இந்த ஜாதக கட்டத்தில் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் தன இதில் கேது, சனி பகவான், அதே போல் ராகு பகவான். ராகு பகவானும் கூட அசுபகிரகங்கள் தான் சொல்கிறேன் இல்லைங்களா. அப்போ அவங்கெல்லாம் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது தனம், அவங்களுடைய குடும்பம், முன்னேற்றம் எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. ரெண்டு இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தால் தான் ரெண்டு. இப்போ ஒரு வண்டி வாங்கணும், வண்டி வாங்கணும் வாங்குறோன்னு சொல்கிறோம். அப்போ ரெண்டாம் பாவம் நல்லா சிறப்பாக இருக்கணும், நல்லா பலமாக இருக்கணும், அந்த கிரகம் நல்லா பலமாக இருக்கணும். அப்போ ரெண்டாம் அதிபதியாவது பலமாக இருக்கணும், அவர் வாங்குகிற சாரநாதனாவது நல்ல அமைப்பில் இருக்கணும். ரெண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம் இல்லை பலம் பெற்று இருந்தால் அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குங்க. இப்போ ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க, அந்த ரெண்டாம் அதிபதி அவங்களுக்கு நல்லா இருக்கணும். அப்போ இந்த தனம் இல்லைங்களா, வருமானம் இல்லைங்களா, அப்போ அந்த த ரெண்டாம் அதிபதி வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் ரெண்டு ஆறு பத்து பதினொன்று இல்லாமல் அரசாங்க வேலை கிடையாது, நல்ல உயர் பதவியும் கிடையாது. ஒரு அரசாங்க வேலைக்கு உரிய ஒரு சம்பளத்தில் இருக்காங்க ஒரு வேலையில் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம அதை எடுத்துக்கணும். அப்போ ரெண்டு ஆறு பத்து பதினொன்றுன்னு அந்த நிலை, அந்த கிரகங்கள், அந்த அமைப்பு, அந்த பாவங்கள் நல்ல முறையில் இருக்கும்போது தான் அப்போ ரெண்டு அங்கேயே வந்துருச்சுங்களா. ரெண்டு இல்லாமல் எதுவும் இல்லைன்னு சொன்னேன். அதனால் ரெண்டாம் பாவம் முக்கியம். அதுக்கப்புறம் கல்விக்கு பார்க்குறோம். கல்வியும் பாருங்கள், நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான், நல்ல குழந்தை, நல்லா அறிவாளி சுட்டியாக இருக்கும். அப்புறம் ரெண்டாம் பாவம் அந்த வாக்கு ஸ்தானம் குரு பகவான் இருக்கிறதோ புதன் பகவான் இருக்கிறதோ இந்த மாதிரி சுப கிரகங்கள் இருந்தாலும் நல்லா படிப்பாங்க. அந்த குழந்தை அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் இல்லாமல் முக லட்சணமாக இருக்கும். அது இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் போல் இருக்கும், ஏன்னா முகம் இல்லைங்களா. அது போல் அந்த குழந்தை நல்ல அமைப்பில் நல்லா படிக்கும், இந்த மாதிரி இருக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் குரு வந்து கேது சாரத்தில் இருந்தாலும் பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. கேது சாரம்னா இப்போ குரு பகவான் வந்து மூல நட்சத்திரத்துலேயோ மக நட்சத்திரம், மூல இது அஸ்வினி நட்சத்திரம் இது போல் சரிங்களா. அந்த நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கிறவங்களுக்கும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்தங்கி பின்னாடி தான் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். இந்த அமைப்பு தான் இருக்குங்க. அப்புறம் ரெண்டாம் அதிபதி வந்து புதன் சனியோடு இருக்கிறது வந்து அவ்வளோ சிறப்பு இல்லை. ஏன்னா இப்போ புதன்றது வந்து நம்மளுடைய திறமை, நம்மளுடைய அறிவு எல்லாமே புதன் சரிங்களா. அப்போ அவங்களோட இருக்கிறதும் அவ்வளோ சி சிறப்பாக இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்விக்கு வந்து ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த சுபகிரகங்கள் தான் இருந்தால் அவங்க நல்லா படிப்பாங்க. குழந்தைங்க சொல்லி ஒரு முறை சொன்னாவே ஒரு இப்போ டிவிலே இப்போ பாருங்க, நிறைய நம்ம செல்லில் வந்து நிறைய ப்ரோக்ராம் அந்த யூடியூப் எல்லாம் நிறைய வந்துடுச்சு இல்லைங்களா? அப்போ அதை பார்த்தோன்னே குழந்தைங்க ஒரு முறை பார்த்தோன்னே பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சி அந்த அதை அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. மெமரி பவர் ஜாஸ்தி. ஒரு டைம் கேட்டோடனே அது மெமரி பவர் ஆகிடும். அப்போ என்ன அவங்களுக்கு என்ன நல்ல ஒரு சுபகிரகங்கள், ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. அது அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெற்றாதான் அவங்களுக்கு நல்ல நிலை கிடைக்குங்க. அதோட ரெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகமும் அந்த, அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல உள்ள கிரகம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த மாதிரி ஒன்பது கூட வச்சுங்க. அப்போது இந்த மாதிரி அந்த எண்ணிட்டு வரும்போது உங்கள் நட்சத்திரத்துலேருந்து எண்ணிட்டு வாங்க. அப்போ எண்ணிட்டு வரும்போது ரெண்டு நாலு ஆறு எட்டு இந்த மாதிரி வந்துச்சுன்னா அவங்களுக்கு அதனால் உங்களுக்கு வந்து தன சேர்க்கை இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல அமைப்பில் இருப்பீங்க. வருமானம் உங்களை தேடி வரும். அதாவது நீங்கள் வருமானத்துக்காக அலைய வேண்டியதில்லை. குடும்பத்துலேயும் உங்களுக்கு கடைசி வரைக்கும் குடும்பம் ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும். நல்லா இந்த மாதிரி தாராபலனோடு அமைஞ்சு பலம் பெற்று ஆட்சி உச்சம் தாராபல அது சாதகமான தாரை இதெல்லாம் அமையும் போது அந்த குடும்பம் வந்து உங்களுக்கு எப்போவுமே குடும்பத்தினால உங்களுக்கு எந்த குடும்பத்தோடு இருப்பீங்க. இப்போ எப்படின்னா ஒரு சிலர் வந்து பாருங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைகளோ ஒரு தகப்பனாரோ அந்த குடும்பத்தில் பிரிஞ்சு இருப்பாங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு இது பலம் குறைவாக இருக்கும். இந்த கிரகங்கள் அமைப்பும் இந்த பா இந்த பாவகத்தின்ல இந்த ச தாராபலன் அமைப்பும் குறைவாக இருக்கும். அப்போ குறைவாக இருக்கும்போது தான் அந்த வீட்டில் வந்து ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறதும், ஒரு வேலைக்காக கூட பிரிஞ்சிருக்கலாம், அது ஒரு காரணம். எதுவுமே வந்து பிரியறதுக்கு இது ஒரு காரணம். அப்போ குழந்தைகளும் அந்த வீட்டில் குழந்தைகளும் படிப்புக்காக பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு ஹாஸ்டலில் படிப்பாங்க, இல்லை பெரியவனாயிட்டு வேலைக்காக வெளியில் போயிடுவாங்க. இதுனா இது மாதிரி வந்து நல்ல எல்லாருக்குமே ஜாதக பலன் நல்லா இருந்தும் ரெண்டாம் இடத்துல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, பலம் குறைவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு காரணத்தினால் பிரிந்திருப்பாங்க. இதே போல் நல்ல பலம் யார் யாருக்கெல்லாம் பலம் இருக்கோ அவங்க கடைசி வரைக்கும் குடும்பத்தோடு இருப்பாங்க. நல்ல வந்து உணவு முறைகளை அவங்களுக்கு கிடைக்குங்க. வயசான காலத்தில் ஒரு சிலருக்கு சின்ன வயசில் நல்லா இருப்பாங்க, வயது முதிர்ந்த பின்னாடி யாரும் பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் காரணம் இதுதாங்க. தசாபுத்தியும் காரணம் தான். இதோடு இந்த அமைப்பு இருக்கும்போது தசாபுத்தி இருந்தாலும் கோச்சார முறையிலையும் நமக்கு வந்து பலம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அப்போ இது மாதிரி அமைப்பு இருந்தால் மட்டும்தான் கடைசி வரைக்கும் ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான். இப்போ வீடு வண்டி வாங்குகிறோம் வாங்குகிறோம் அப்போ ரெண்டாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கும்போது அவங்க நல்ல வண்டியாக கிடைக்கும். இப்போ ஒரு கார் வாங்க போகிறாங்க, அப்போ எப்படி கிடைக்கும் இவங்களுக்கு? அந்த அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்கள நல்ல பொருளாக, நல்ல ஒரு காராக, நல்ல ஒரு மதிப்புள்ள நல்ல ஒரு கே இந்த பொருளாக நம்மளுக்கு கிடைக்குங்க.
வீடும் அதே மாதிரி லக்ஸுரியாக கிடைக்குங்க. நல்ல ஒரு சாதாரணமாக இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல பெரிய அளவில் அவங்களுக்கு வீடு கிடைக்குங்க. இது ரெண்டாம் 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 வீடும் நாலாம் வீடும் இது போல் இதெல்லாம் சேர்ந்து வரும்போது மட்டும்தான் இவங்களுக்கு நல்ல அமைப்பு கிடைக்குங்க. எல்லாருக்குமே எல்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி பலம் பெற்று இருக்கணும். இது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா குழந்தைகள் படிப்புலேயோ இல்லை வருமானம் மற்றும்படி ரெண்டாம் பாவத்தில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. என்னுடைய phone number nine seven eight six one four nine three six one. நான் திருப்பூரில் தாங்க இருக்கேன், எம்எஸ் நகர். என்னுடைய பெயர் சிவபால சரஸ்வதி. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த என்னுடைய நெருங்கிய சகோதரிகளுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரி. அதாவது ரெண்டாம் இடம் தனம், கல்வி, குடும்பம், வாக்குஸ்தானம், அது போக குழந்தைகளோட படிப்பு, நம்மளுடைய அடிப்படை கல்வி, இது எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் தான். நம்மளுக்கு தன வரவு தான் நம்மளுக்கு இரண்டாம் பாவம். அந்த அதோட ரெண்டாம் பாவம் எப்படி இருந்ததுன்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான தனவரவுகள் கிடைக்கும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி மிகச்சிறப்பாக சகோதரி அவர்கள் சொன்னாங்க. இப்போ வந்து சகோதரி அவர்கள் வந்து திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
போயிட்டாங்க.